ஆ ஆ ஆ
ஸ்டாலின் நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நிறைய பிரச்சனை, குப்பை தொழிலாளர்கள் பிரச்சனை, ஏர்போர்ட் பிரச்சனை, பரந்தூரில் ஏர்போர்ட் பிரச்சனை, அப்படி இப்படி நிறைய பிரச்சனை போயிடுச்சு.
ஆ
இதுக்கு எதுக்குமே முன் வந்த மாதிரியே தெரியலை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இனி வரும் இந்த கணினி மய காலத்தில் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரியான சில எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக இருக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அதனால் அவங்க அந்த தூய்மை பணியாளர்கள் இனி வருங்காலத்தில் வந்து அந்த மனிதனே மனம் பண்ணும் ஒரு இது இருக்கக்கூடாதுன்றது வந்து தான் ஒரு தாட்.
ம்.
அவங்க பசங்க இதுக்கு மேலே அந்த பணியே தொடரக்கூடாது, இவங்களோட அது முடிஞ்சு போயிட்டோன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க அதை செய்கிறாங்க.
ஓ. ம்.
அது வந்து ஒரு சிலருக்கு வந்து அது தப்பாக தெரியலாம்.
ம். Okay okay
இப்போ மலம் அள்ளுறவன் மலம் அள்ளிகிட்டே இருக்கணுமா?
okay. ஓ.
பரம்பரை தொழிலாக அது.
ஓகே.
அப்போ மாற்றத்தை கொண்டு வரணுன்னா அது வந்து தூய்மை பணியாளர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் தான் ஆகணும்.
ம். ஓகே. வந்து ரீசெண்டாக இப்போ வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த ஆடு மாடுக்கு மாநாடு, அடுத்தால தாவரங்களுக்கெல்லாம் மாநாடு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
ம். இல்லை, அது வந்து பயங்கர வேஸ்ட்.
வேஸ்ட்டு.
ஆமாம், ஏன்னா அவர் ஒரு தன்மையிலிருந்து இன்னொரு தன்மையாக இருக்கிறதில்ல.
ம். ஓகே.
நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயம் ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயம் எடுத்துகிட்டு வருவார், திடீர்னு பார்த்தா அது ஒரு மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்களே அசிங்கப்படுத்துவார்.
ம். ஓ.
ஆ என்ன அது கேலி கூத்தாக்குறாரு.
கண்டிப்பாக.
அதுதான் அவர்கிட்ட பிடிக்காத விஷயம். பட் இருந்தாலும் ஒரு சிலது ஏற்றுக்க வேண்டிய ஆள் தான் அவர்.
ஓகே.
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இப்போ ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட்டிருக்காருன்னா அதுலாம் அழிஞ்சு போகுது, அந்த நோக்கத்தில் தான் அவர் மாநாடு போட்டிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள்?
இல்லை, அழிஞ்சு போகிறதுக்கான திட்டம் இல்லை. மாற்று வழி எதனா வேறு வழியில் இந்த டிஜிட் ம கணினி மயமான உலகத்தில் மாற்று வழி எதற்கான வழியை எதனா ஒரு பண்ணையான பண்ணைகள் வைக்கிறதுக்கான ஒரு திட்டத்தை வகுக்கலாம்.
ஓகே.
ஏன்னா காடுகளும் அழிக்கப்பட்டால் மழை வர்றதும் இருக்காது இல்லையா?
கண்டிப்பாக.
இப்போ ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்திருந்ததுன்னா சில மரச்செடிகள்லாம் வராது
ம். ஓ. ஆடு மாடுகள் மேய்ஞ்சா மரச்செடிகள்லாம் வராது.
வராது. அதுதான் உண்மை.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஓகே.
நாம் வந்து கிராமத்துல இருந்து வந்தோம், அதை பற்றி நமக்கு தெரியும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம்.
ஓகே. இப்போ இப்போ விஜய் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு புதுசாக, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உடைய காலம்?
இல்லை, அவர் வர்றதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு கொஞ்ச காலம் வந்து அதுக்கான முயற்சியில் நம்ம இப்போது நம்ம எடுத்த உடனே எம்பிபிஎஸ் படிக்க முடியாதுல்ல, அதுக்கு கால நேவ தேவைகள் வரணும் இல்லையா?
ம். கண்டிப்பாக. ம்.
அப்போ போனால் தான் ஒரு கவுன்சிலரோ ஒரு வார்டு மெம்பரோ இவங்கெல்லாம் வந்து அதில் அந்த வேரூன்றி அதில் வேலை செஞ்சால் தான் நல்லது கெட்டதெல்லாம் பகுப்பாய்ந்து செ செய்யும்போது தான் அதை பற்றி நம்ம அரசியலுக்கு வரும்போது அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம மற்ற வழிக்கு நம்ம அதை பண்படுத்தப்பட்ட மண்ணாக வரணும்.
ம். ஓ. எடுத்த உடனே.
எடுத்த உடனே முதலமைச்சர் ஆனால் அதனுடைய செயல்பாடுகள் எப்படின்னு தெரியாது இல்லையா?
Okay okay.
ஏன்? எதுக்கு?
ஆ
ஓகே. இப்போ வந்து அவர் வந்து ஸ்டாலினை வந்து ரொம்ப ஒரு ஒரு ஃபோக்கஸாக கொண்டு அரசியல் பண்ண மாதிரி இருக்குது. ஏன்னா ஸ்டாலின் அங்கிள் அந்த மாதிரிலாம் நிறைய பேசியிருந்தாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அங்கிள்னு சொல்லி கூப்பிட்டுட்டா அது நம்ம ஒன்றும் தப்பாக அவர் எந்த அர்த்தத்தில் எடுத்துட்டாருன்னு எனக்கு தெரியாது. பட் வந்து அவர் திமுக எதிர்த்து இது வெளியும் போராடினவங்களாம் யாரும் திமுக தான் சமாதி கட்டியிருக்குதே தவிர திமுக அப்படியே தான் இருக்குது. திமுக தான் பெரிய காலேஜ், அது கல்லூரி.
ஓ!
அதில் வந்து பயின்றவங்க தான் வெல்ல முடியுமே தவிர காலேஜே அழிக்கலான்னு நினைக்கிறவங்க
மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அது ஒரு கல்லூரி. அதில் ஆமாம், கல்லூரி அழிச்சிட்டா
திமுக வந்து ஒரு கல்லூரி. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்குறீங்க.
ஆ என்ன பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்டு?
Okay okay.
அதுக்கான பகுப்பாய்வில் கற்றுக்க முடியாது.
ஓ!
ப்ராக்டிக்கலாக கற்றுக்குன்னா அவங்களோட பயணப்பட்டால் மட்டும்தான் உன்னால் அதுக்கான வழிமுறைகளை உங்களால் பயில முடியும்.
Okay okay okay.
ஒரு ஒரு தகப்பன்தான் நமக்கு முன்னோடி.
ம்.
தகப்பனவே அழிச்சிட்டா நமக்கு யார் முன்னோடி?
ஓ! ஆ, தகப்பன் வந்து ஸ்டாலின் அவர்களா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க.
ஆ அதுதான் அப்பா.
ஓ! ஓகே. ஓ! அதனால தான் அப்பா அந்த இதை கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம்,
ஓகே
இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
ஓகே.
அப்புறம் அப்பான்னு கூப்பிட சொல்கிறதில்ல, உங்களுக்கெல்லாம் நான் மூத்த அரசியல்வாதி, என்னை ப என் பின்பற்றி வாங்கன்னு தான் சொல்கிறாரு.
ம்.
அவர் எடுத்த உடனே மொ முதலமைச்சராக இல்லையே.
ஆ.
இருக்கிறதுலையே தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் கழித்து வயசான ஒரு முதலமைச்சர் யாருன்னா ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் அவர்கள்.
ஏன்னா அவர் ஒரு வயசானவர்னா அந்த ஏஜில் அவர் நல்ல ஒரு களத்தில் இருந்து வேலை பார்த்துட்டு தான் அதுக்கு வந்திருக்கிறார்.
ம். Okay okay okay. நீங்கள் வந்து அப்பான்னு ஒரு விஷயம் சொன்னீங்க, அதனால நான் சொல்கிறேன். என்னென்னா இப்போ அஜித் அஜித் குமார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆணவ படுகொலை ஒன்று நடந்துச்சு.
ஆ
அப்போ வந்து எல்லாருமே கேட்டாங்க, அப்போ வந்து அவர் ஒரு மகனாக தானே பார்த்துருக்கணும், அப்போ அந்த கொலைக்கு வந்து முன்னாடி வந்திருக்கணும்ல ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதாவது ஒரு ஏரியாவில் அடுத்த நாள் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பா.
வேரூன்றி போயிருக்கலாம், அது பல பிரச்சனை இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அது எதனா ஒன்று நடக்கும்போது அதுக்கான சொல்யூஷன் தான் அவங்க செய்ய முடியுமே தவிர அடுத்த நாள் காலையில் என்ன நடக்க போகுதுன்ற இஷ்யூஸை யாருமே இது பண்ண முடியாது. அது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான வேலை தான் செய்ய முடியும்.
ஓகே ஓகே.
என்ன இப்போ அதனால் வந்து அஜித்குமாரை வந்து இவங்க காப்பாற்றலைன்றதெல்லாம் இல்லை.
கண்டிப்பா. ம்.
அஜித்குமார் நடந்த தெருவிலே இன்னும் நாலு நாள் பத்து நாள் கழித்து கூட வேறு ஒன்று நடக்கும். யாராவது கண்டுபிடிக்க முடியுமா?
ஓ!
முடியாது இல்லையா?
Okay okay okay. Correct தான்.
ஆ ஒரு திருடோ கொள்ளையோ நடக்குது, யார் வீட்டில் நடக்க போகுதுன்னு எப்படி தெரிய போகுது?
ம். கண்டிப்பா.
அதே தான் கொலை, அதே தான் இந்த கொலையும்.
ஓ!
ஆ
ஓகேண்ணே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எல்லாருமே வந்தாச்சு. சீமான், ஸ்டாலின், விஜய் எல்லாருமே வந்துட்டாங்க.
ம்.
என்னதான் என்னதான் நடக்கும்னு நினைக்கிறேன்? ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடைய அரசியல் களம் என்னவா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், கடுமையாக தான் இருக்கும்.
கடுமையாக இருக்கும்.
ஆமாம், கடுமையாக இருக்கும்.
ம்.
ஆனாலும் முதன்மை பெறுவார் ஸ்டாலின் அவர்கள்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா களத்தில் அவங்க நிறைய விஷயம் செஞ்சுருக்காங்க, அது பேசும். செய்யா செய்யாதவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ அதனால் பயனடைந்தவர்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க.
ம். கண்டிப்பா.
ஏ அதனால் ஒன்றும் இதாக போகிறதில்ல, இன்னும் வந்து வேரூன்றி தான் போகும்.
ஓகே.
ம் Welcome.
ஓகேண்ணா, ரொம்ப thanks.
खत्म, bye bye, tata, good bye.